மறைஞான வணக்கம். ஆன்மீகத்துறையாக இருக்கட்டும், தொழில் துறையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வேற ஒரு சுற்று வட்டமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இங்கே எல்லா இடத்துலையும் சுயமாக சில கேள்விகளை நீ கேட்டுக்கிறணும். சுயமாக சில கேள்விகள் நீ கேட்டுக்கிட்டா அந்த கேள்விக்கான பதில் ஒன்ட்டே இருந்து வர்றான். இல்லாட்டினா அதுக்குரிய பதில் உனக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது உனக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட மகான்களோட சந்திப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய உறவு உனக்கு ஏற்படும். முதல்ல நான் யார், நான் என்று எதை நினைத்து கொண்டிருக்கிறேன், நான் என்று எதாக உருவகம் என்னை பண்ணி கொண்டிருக்கிறேன், என்னுடைய உறவுகள், என்னுடைய சொத்து, என்னுடைய தொழில், இதெல்லாம் எதற்காக நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இதிலெல்லாம் பிரச்சனைன்னு பலவிதமான பிரச்சனைகள் எனக்கு வருது. அதை பிரச்சனையா எது என்னைய பார்க்க வைக்குது, அது பிரச்சனையை எது என்னை உணர வச்சு என்னைய டென்ஷன்லேயே வச்சிருக்கு, அழுத்தத்திலேயே வச்சிருக்கு, எது என்னைய பணக்காரன் ஆக்கும், எது என்னைய கடன்காரன் ஆக்கும், எது எனக்கு சுமூகமான உறவு ஏற்படுத்தும், எது எனக்கு பிணக்கமான உறவு ஏற்படுத்தும், இந்த எது, என்னது, எப்படி, எதற்காக, இந்த கேள்விகளை நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நீங்களே பயன்படுத்தணும். இந்த பயன்படுத்த துவங்கிட்டீங்கன்னா ஒரு சில மாதங்கள் கழித்து உங்களுக்கு எந்த குருவும் தேவைப்பட மாட்டார். இந்த கேள்விகளே ஒரிஜினல் குருவாக இருந்து உங்களை சாதாரண மனுஷனாக இல்லை, சரித்திரம் படிக்கக்கூடிய மனிதனா, தொழில் துறையிலும் சரி, எந்த துறையில நீங்கள் இருந்தாலும் சரி, அதை வெற்றி பெறக்கூடிய மனுஷராக நிச்சயமாக உருவாக்கிடும். கேள்விகளை கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஆனால் எப்படி கேட்கணும்னு தெரிஞ்சு கேளுங்க. விளங்காத கேள்வி கேட்காதீங்க. இந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் எனக்கு தெளிவை தருமா, இந்த பதில் என்னை முன்னேற்ற பதில் அழைச்சி போகுமா, பதில் எனக்கு மகிழ்ச்சியை தருமா, இப்படி கேள்வியை கேட்க பழகிட்டீங்கனாலே வாழ்க்கையில பொழைச்சிக்குவீங்க. எப்படி குறைச்சி பேசுறது, எப்படி பேரம் பேசுறது, எப்படி ஒரு டீலை சுமூகமாக முடிக்கிறது, எப்படி வெறுங்கையிலே அது வாயிலே வடை சுடணுவாங்கல்ல, வாயில வடை சுடுறதுதான் குடிச்சோன்னா இருக்கான். அரசியல் பேச்சாளராக இருந்தாலும் சரி, ஆன்மீக பேச்சாளராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் எம்எல்எம்லாம் பாருங்க, நீங்கள் ஃபுல்லாக பணக்காரங்கெல்லாம் வாயில் வடை சுடுறீங்க. இந்த வாயில் வடை சுடுறதுக்கு முன்னாடி கேள்வியின் நாயகனாக நீங்கள் மாறணும். கேள்வியின் நாயகனாக மாறினா எல்லாமே சர்வசாதாரணமாக சாத்தியமாகும். சில மாதங்கள்லேயே ஸ்டார்ட் ஆயிரும், சில வருடங்கள்ல நிச்சயமாக உச்சத்தை தொட்டுருவீங்க. பேரன்பு வந்தனம்.